Hi guys, this is Prabhakaran from Trekking with agathiya. நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னா, தருமபுரி மாவட்டத்தில் நல்லம்பள்ளி வட்டத்தில் சோமநல்லி பஞ்சாயத்து கீழே இருக்கிற mallapuram கிராமத்தில் தான் இருக்கோம். mallapuram கிராமத்தில் இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இன்றைக்கி வந்திருக்கோம்.
தெற்கு புறமாக
இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றுக்கணக்கான கல்வெட்டங்கள் வந்து இங்கே ஒரே இடத்துல இருக்குது. இந்த கல்வெட்டங்களை நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி கல்வெட்டங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். கல்வெட்டங்கள் அப்படின்றது என்ன அப்படின்னா, பண்டைய கால தமிழர் இறந்ததுக்கப்புறம் புதைக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு இடம். இந்த இடத்துல எப்படி புதைப்பாங்க அப்படின்னா, முதுமக்கள் தாலியை வந்து பயன்படுத்தி அதில் இறந்தவங்களுடைய உடலை வந்து அதில் சம்மணமிட்டு உட்கார வச்சு அதில் வந்து தேவையான தானியங்களை அதை போட்டு அதுக்கப்புறம் அவங்க பயன்படுத்திய பொருட்கள்லாம் வந்து முதுமக்கள் தாலிக்குள்ளே வச்சு அது வந்து முதுமக்கள் தாலியை வந்து மூடிடுவாங்க. அந்த மூடிய முதுமக்கள் தாலியை வந்து மண்ணில் புதைச்சிட்டு அந்த புதைச்ச இடத்த வந்து அடையாளம் காண்றதுக்காக பயன்படுத்தப்பட இடம் தான் வந்து கல்வட்டம். அந்த மாதிரி கல்வெட்டங்கள் தான் வந்து இங்கே இருக்குது. இந்த கல்வெட்டங்கள் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 வருட பழமையான கல்வெட்டங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி 3000 வருட பழமையான கல்வெட்டங்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம முதுமக்கள் தாலி பயன்படுத்திய ஆண்டுகள் பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆதிச்சநல்லூர், காஞ்சிபுரம் மற்றும் கடலூர் அந்த பகுதியில் செய்த ஆராய்ச்சிகளின்படி அங்கே இருந்த முதுமக்கள் தாலியோட வயது பார்த்தோம் அப்படின்னா கிமு 1000லேருந்து கிமு 300களில் பயன்படுத்திய முதுமக்கள் தாலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரியான முதுமக்கள் தாலிகள் வந்து இங்கும் புதைக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டதுனால அந்த முதுமக்கள் தாலிகள் மற்றும் வந்து இந்த கல்வெட்டங்களுடைய வயது பார்த்தோம் அப்படின்னா ஏறத்தாழ 3000 வருட பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இங்கே இருக்கிற கல்வெட்டங்களை பற்றி இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த காணொலி வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த கல்வெட்டங்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு பெருமைக்குரியதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பெருமைக்குரியது தான். ஏன் அப்படின்னா இந்த கல்வெட்டங்களுடைய வயது பார்க்கும்போது 3000 வருட பழமையானது அப்படின்னும் போது இங்கே வாழ்ந்த மக்கள் பார்த்தோம் அப்படின்னா 3000 வருட பழமையான மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து வாழ்ந்திருக்காங்க.
இங்கே அருகில் இருக்கிற மக்களிடம் இந்த கல்வெட்டங்களை பற்றி கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து பாண்டவர்கள் வாழ்ந்த வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தோம்னா கல்வெட்டங்கள் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு சைஸில் இருக்குது. ஒரு சிலது வந்து சிறிய வட்டங்களாக இருக்குது, ஒரு சிலது வந்து பெரிய வட்டங்களாக இருக்குது. சிறிய வட்டங்கள் எல்லாமே வந்து நடுத்தர குடும்பத்தினரோ இல்லை ஏழை மக்களும் வந்து வாழ்ந்த வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய வட்டங்கள் எல்லாமே வந்து பணக்காரர்கள் வாழ்ந்த வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இது வீடாக பயன்படுறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். இந்த கல்வெட்டங்கள் எல்லாமே வந்து முதுமக்கள் தாலியை பயன்படுத்தி மனிதர்களை வந்து இப்போ இறந்ததுக்கப்புறம் புதைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கல்லெல்லாம் வச்சு வந்து ஒரு அடையாளப்படுத்துறதுக்காக வைக்கப்பட்ட ஒரு கல்கள் தான் வந்து இந்த kal vattam. இதை பற்றி நம்ம ஒரு அருகில் இருந்த ஒரு வரலாற்று ஆசிரியர் திரு மாது அவர்களை கேட்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சார் இந்த கல்வட்டங்களில் வந்து யார் வாழ்ந்தாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுங்களா?
இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டத்தில் பாண்டவர்கள் வாழ்ந்தது அப்படின்னு தான் இங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க.
எவ்வளோ நாளாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க சார் இதெல்லாம்?
3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க.
இப்போ இந்த கல்வட்டம் வந்து ஃபுல்லாக வட்ட வட்டமாக இருக்குது, இதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்கும் அது ஏதாச்சும் தெரியுமா சார் உங்களுக்கு?
இங்கே இருக்கக்கூடிய நிலங்களை சமன்படுத்தும் பொழுது அந்த நிலத்தை மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இந்த ரவுண்டு இந்த vatta kal சொல்லக்கூடிய இந்த கல்லுங்களாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கு மேலே சென்டரில் இந்த vatta kal சென்டரில் ஒரு பெரிய பாறை இருக்குது. அந்த பாறையை மூவ் பண்ணும் பொழுது இடையில வந்து தாலின்னு சொல்லக்கூடிய பானைகள் இருக்குது. ரொம்ப தப்பமான ஓடுடைய பானைகள் இருக்கிறதாவும், அந்த பானைகளை ஒவ்வொன்றும் எடுக்கும் பொழுது அதில் அந்த மக்களுடைய எலும்பு கூடு இருக்கிறதாவும், அந்த எலும்பு கூடில் என்ன வச்சுருக்கிறாங்கன்னா அந்த கால மக்கள் பயன்படுத்தக்கூடிய நெல் உமி மற்றும் அந்த மக்கள் பயன்படுத்தக்கூடிய சில பொருட்கள், சில வளையல்கள், இது மாதிரி பழையது இருக்குது, களிமண் பொருட்களால் இருந்தது இருக்குது அப்படின்ட்டு சில பேர் சொன்னாங்க.
முதுமக்கள் தாலின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நேரில் பார்த்துருக்கீங்களா சார் இதெல்லாம்?
முதுமக்கள் தாலிகளை நேரடியாக பார்க்கல, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து இருக்குது, இதுக்குள்ளே முதுமக்கள் தாலி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் பார்க்கும்பொழுது 15 வருடத்துக்கு முன்னாடி இங்கே வந்து நான் இங்கே படிக்கிறதுக்கு வருவோம். அப்போ படிக்கிறதுக்கு வரும் பொழுது அங்கே அந்த நிலத்தை சமன்படுத்துனதுலேருந்து சில அந்த பானை ஓடுகள்லாம் போட்டு இருந்தாங்க. அதை நான் அப்போ பார்த்தோம். அது ரொம்ப தப்பமாகவும் அங்கே சில எலும்புக்கூடுகளும் இருந்தது. அப்பொழுது பார்க்கும்பொழுது சில எலும்புக்கூடுகளும் இருந்தது. ஆனால் இப்பொழுது அது இருக்குமே என்னமோ தெரியல, அது ரொம்ப தூரத்தில் அந்த
இங்கே வந்து தொழில் துறையில் அகழ்வாராய்ச்சி அந்த மாதிரி ஏதாச்சும் நடத்தியிருக்காங்களா சார்? இங்கே
இன்னைக்கு வரைக்கும் எந்த அகழ்வாராய்ச்சி சார்பாக எந்த அதிகாரிகளும் வந்து ஆராய்ச்சி மேற்கொள்ளவில்லை. இந்த தகவல் நம்ம எடுத்து சொன்னோம்னா ஒரு காலம் வந்து அகழ்வாராய்ச்சி மேற்கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க.
அகழ்வாராய்ச்சி ஒரு வேளை நடந்துச்சுன்னா இந்த ஊருடைய பெருமை வந்து எல்லாருக்கும் தெரிய வரும்னு நினைக்கிறேன் சார். ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா இந்த ஊரை பற்றி அந்த மாதிரி?
கண்டிப்பாக இங்கே அகழ்வாராய்ச்சி செஞ்சாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள், அதாவது இங்கே யாரெல்லாம் வாழ்ந்தாங்க, எப்படிலாம் இங்கே வாழ்ந்திருப்பாங்க அப்படின்ற நிலை உலகத்திற்கு தெரிய வரும். அதனால் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்கிறது சரியானதுன்னு நான் நினைக்கிறேங்க.
பானை ஓடுகள் இங்கே கிடைக்குமா தேடும்போது ஒரு சிறிய ஒரு பானை ஓடு மட்டும்தான் நமக்கு கிடைச்சிச்சு. அதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். அதில் பார்த்தோம் அப்படின்னா நான் தருமபுரி மாவட்டம் mallapuram கிராமத்தில் தான் வந்து கிட்டத்தட்ட பிறந்து வளர்ந்த ஊர் இதுதான். 30 வருஷமாக வந்து நான் இந்த இடத்துல தான் இருக்கேன். நான் சிறிய வயதில் வந்து இந்த இடத்துலலாம் வந்து பார்த்துருக்கேன். வந்து பார்க்கும்போது சிறிய சிறிய பானை ஓடுகள்லாம் உடஞ்சிருக்கும். பட் வந்து அந்த காலத்தில் வந்து சிறிய வயது அப்படின்றதால வந்து எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ வந்து நம்ம வரலாற்றை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறிய அறிய தான் தெரியும். இந்த மாதிரி வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களை வந்து நம்ம சுற்றியும் நிறைய இருக்குது அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரியான ஒரு இடம் தான் இந்த இடம். ஸோ நான் பிறந்து வளர்ந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்றது வந்து நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வரலாற்று சிறப்பு வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த காணொலியை வந்து நான் உங்களுக்காக பதிவிட்டு இருக்கேன். இந்த கல்வெட்டங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா 3000 வருட பழமையானது அப்படின்னாலுமே வந்து இது வரைக்கும் வந்து அரசு வந்து எதுவுமே கண்டுகொள்ளாம தான் இருக்குது. அரசு வந்து இது வரைக்கும் இங்கே எந்த ஆராய்ச்சியோ எதுவுமே செய்யாமல் தான் இருக்குது. இந்த இடத்த வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல கிடைக்கும் பானைகளை வச்சு அதனுடைய கார்பன் டேட்டிங் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து மக்கள் வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்து வாழ்ந்தாங்க அப்படின்றது வந்து கார்பன் டேட்டிங் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். பட் வந்து இது வரைக்கும் வந்து அரசு கண்டுகொள்ளாமல் தான் இருக்குது. ஸோ வந்து இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் பார்த்தோம் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அரசாங்கத்துக்கு போய் சேர்ற வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆதிச்சநல்லூர், கொடுமணல், அப்புறம் வந்து காஞ்சிபுரம், கடலூர், அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் வந்து பழங்கால மக்கள் வாழ்ந்ததுக்கான ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்த ஆராய்ச்சி பண்ணும்போது தருமபுரி மாவட்டத்துலேயும் வந்து இந்த மாதிரி பழமையான இடம் இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துலையும் வந்து 3000 வருடங்களுக்கு முன்னாடி வந்து வாழ்ந்ததுக்கான சாட்சிகள்லாம் இருக்குது அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிய வரும். இப்படி தமிழ்நாட்டில் வந்து தருமபுரி மாவட்டத்தில் mallapuram அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு அருகில் வந்து இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிய வரும்போது இந்த இடம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய இடமாக கூட வர்றதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. அதனால வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ கைஸ், இது இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடம் வந்து இருக்குது அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த இடம் வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்காக பதிவிடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து வரலாறு அதிக அளவில் பகிரப்படும், அடுத்தடுத்த தலைமுறைக்கும் வந்து கடத்தப்படும். இந்த வரலாறு வந்து அதிக பேருக்கு பகிரப்படணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு வந்து இந்த வீடியோ நான் வந்து காணொலியாக எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன். இந்த காணொலி வந்து அதிக பேருக்கு பகிரப்படும் போது தான் வந்து இந்த இடத்துடைய வரலாறு வந்து நிறைய பேருக்கு தெரியும், தெரிய வரும். தெரிய வரும்போது இந்த இடத்துடைய பெருமைகள் வந்து எல்லாருக்குமே தெரிய வரும். இப்போ நிறைய இடத்துல பார்த்தோம்னா தமிழக அரசு வந்து ஆராய்ச்சி மேற்கொண்டுட்டு வராங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஆராய்ச்சி மேற்கொண்டு இந்த இடத்தினுடைய வரலாறு வந்து உலக புகழ் பெற்று விளங்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரியான நிறைய வரலாற்று சிறப்பு மிக்க பகுதிகளை வந்து நான் வந்து காணொலியாக கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா அப்படின்னாலும் வந்து நிறைய கோட்டைகளுடைய வீடியோ எல்லாமே வந்து பகிரப்பட்டிருக்கு. அது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரில் இதே மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க பகுதியில் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எங்களுடைய டீம் வந்து கண்டிப்பாக வந்து அந்த இடத்த வந்து பார்வையிடும், உலகத்துக்கு தெரியப்படுத்தும். Okay, thank you guys.